26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி நோன்புன்றது ஒரு புனிதமான ஒரு நோன்பு. இந்த பாவை நோன்புக்கு உண்டான ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனை பார்த்து கேட்குறா. அது சொல்கிறச்சே எப்படி முதல்ல அவனை கொஞ்சம் புகழ்ந்துட்டு என்னெல்லாம் வேணுன்றது அந்த லிஸ்ட்டு வரிசையாக ஒன்று ஒன்றா கொடுக்குறா. நீல நிறத்துடைய கண்ணனே, ஆலிலே மிதந்து இந்த உலகத்தை ரட்சிப்பவனே, இந்த உலகமே முழங்கும்படியாக தீர்க்கமான ஒலியை உடைய உன் பாஞ்ச சன்னியத்தை போல இருக்கக்கூடிய வெண்மையான பாலை நிறத்தில் உள்ள நிறைய சங்குகளையும் அதோடு பறைகளையும் தீபங்களையும் கொடிகளையும் பல்லாண்டு இசைப்பவர்களையும் தந்து இந்த மார்கழி மாதத்து உன்னதமான இந்த நோன்பு சிறப்பாக நடைபெற அருள் புரிவாயாக என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகின்றார்கள்.